ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாகற்காய் புளிக்குழம்பு. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன், பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஒன்றரை ஸ்பூன் மல்லி, ஒரு கா அரை டீஸ்பூன் மிளகு, வரமிளகா, கொஞ்சம் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி. இந்த தேங்காய் இப்போ உடச்சி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக நம்ம எடுத்துக்க போகிறோம், அவ்வளோதான். இதெல்லாம் தான் தேவையான பொருள். இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம இந்த பொருள் எல்லாத்தையுமே வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்துக்க போகிறோம். இதை வறுத்து முடிச்சுட்டு நம்ம வந்து வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதை இதையும் நம்ம இப்போ கறி மசாலுக்கு மாதிரி தான் வறுக்கிறோம். இந்த க மிளகா வந்து ரொம்ப காரமான மிளகா, அதனால் நான் ரெண்டு போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கிங்க. குருமிளகு இருக்கிறதுனால ரொம்ப காரமாக தெரியும், அதனால் அளவாக நான் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இதை வறுத்து வச்சாச்சு. இனி அடுத்தது நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதையும் நம்ம நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கண்ணாடி பதம் வர வரல நல்லா வதக்கிட்டு, இதுக்கப்புறம் இதை வந்து வேறொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதே எண்ணெய் இருக்கும் பாருங்கள், அதுலேயே இன்னும் கொஞ்சம் மறுபடியும் எண்ணெய் சேர்த்திட்டு நம்ம குழம்பு எப்படி தாளித்து விட்றதுன்னு நான் காமிக்கிறேன். கிட்டத்தட்ட இதை நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வேற ஒரு தட்டில் மாற்றி வச்சிட்டோம். இனி அடுத்தது இதில் கொஞ்சம் நம்ம அந்த வறுத்து வச்ச ஜாமானத்தில் கொஞ்சம் மல்லித்தூளும் சேர்த்து, அந்த மஞ்சத்தூள் சேர்த்திருக்கேன் பாருங்கள், சாரி மஞ்சத்தூள் சேர்த்திருக்கேன். கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன், கொஞ்சமாக, ரொம்ப அதிகமாக இல்லை, கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன். தேங்காய் அளவாக எவ்வளோ வேணுமோ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வறுத்து வச்ச மசாலா எல்லாத்தையும் நம்ம அரைச்சாச்சு. இப்போ நம்ம தாளித்து விட்டுடலாம். இப்போ நம்ம முதல்ல வெங்காயம் வதக்குனதுலேயே கொஞ்சம் எண்ணெய் இருந்துச்சு, அது கூடவே கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு இப்போ நம்ம வெந்தயம் போட்டு பொரிய விட்ருக்கோம். இப்போ நம்ம இந்த பாவக்காயை நல்லா வதக்கிக்கணும். எண்ணெயிலேயே நல்லா வதங் வதங்கணும் இந்த பாவக்காய். அப்போ தான் கொஞ்சம் கசப்பு குறையும். நம்ம எல்லாமே வந்து எல்லா சுவையும் சேர்த்திக்கிறேன், இந்த கசப்பு சுவை மட்டும்தான் நம்ம சேர்த்துறதில்ல. ஏதோ வாரத்தில் ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை, ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது இந்த பாவக்காயை செஞ்சு சாப்பிடணும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கசப்பு சுவை மட்டும்தான் நம்ம சேர்த்துறதே இல்லை. அதனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு கசப்பு சுவையும் நம்ம உடம்புக்கு சேரும். கூடவே இப்போ ரெண்டு தக்காளி அதையும் கூடவே போட்டு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்திக்கலாம். பாகக்காய், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு பின்னாடி அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்திட்டு மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்திட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்ச நேரம் குழம்ப வேக விடணும். இப்போ சேர்த்தியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம்.
உப்பு சேர்த்திட்டு இப்போ கொஞ்சமாக இப்போ தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தண்ணீர் சேர்த்திக்கலாம்.
தேவையான அளவுக்கு தண்ணி எவ்வளோ தண்ணி
இன்றைக்கி குழம்பு கொஞ்சமாக தான் வைக்கிறேன் நான். நீங்கள் எவ்வளோ காரத்துக்கு தகுந்த மாதிரி திக்னஸ் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி விட்டுக்கணும்.
மூடி வச்சிட்றியா? ம்.
இப்போ இதை மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடலாம். கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காயில் கொஞ்சமாக சோம்பு, ஒரு பட்டை இது மட்டும் போட்டு நான் இப்போ அரைச்சி வச்சுருக்கேன்.
குழம்பு எந்த அளவுக்கு வெந்திருக்குதுன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வெந்துட்டுருக்குது. இந்த சமயத்தில் நம்ம புளி கரைச்சி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கோம். அந்த புளியும் கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். புளிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக புளி ஊற்றிட்டு பார்த்துட்டு மறுபடியும் வேணும்னா நம்ம மறுபடியும் புளி எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கலாம். உப்பு, புளி, காரம் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கணும். செக் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் புளி பத்தலைன்னா மறுபடியும் நீங்கள் ஊற்றிக்கணும். இப்போ அம்மா இன்னும் கொஞ்சம் கூட புளி ஊற்றுறாங்க. அவ்வளோதான், ஊற்றியாச்சு. இது ஒரு கொதி வர வரல விட்டுட்டு நம்ம இது கூடவே இப்போ தேங்காய் அரைச்சி வச்ச தேங்காயும் இப்போ சேர்த்திடலாம். இப்போ அம்மா இடையில ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டாங்க, அது வந்து ஸ்கிப் ஆகி போயிடுச்சு. இப்போ இந்த பாவக்காய் குழம்பு ரொம்ப கசப்பாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்திக்கங்க. சேர்த்திக்கிட்டிங்கன்னா அந்த கசப்பு ரொம்ப தெரியாது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்தியாச்சு. கொஞ்சம் குழம்பு திக்காக தான் இருக்குது, வேணும்னா கொஞ்சம் கூட தண்ணி விட்டுக்கலாம். எங்களுக்கு இப்படியே போதும். இது ஒரு கொதி வந்தால் போதுங்க. இதுக்கு மேலே தண் இது ஒரு கொதி வந்ததுக்கும் அதுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் பாவக்காய் குழம்பு செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.